அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் சில புத்தகங்களோட அறிமுகத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக அண்மையில் புதுக்கோட்டை புத்தக திருவிழா நடைபெற்றது. அதில் ஒரு பதினாறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை வாங்கி அதோட அறிமுகத்தை நம்ம பகிர்ந்திருந்தோம். முக்கியமாக ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பார்வை மாற்றுத்திறனாளிகள் அவங்க படிக்க விரும்பின புத்தகங்களை பரிந்துரைப்பாங்க. அதை தொகுத்து, ஏன்னா அவங்களாலையும் போய் புத்தக கண்காட்சிகளில் எல்லாராலையும் வாங்க முடியாது. ஏன்னா புத்தக கண்காட்சிகள் அனைத்துமே பார்வை மாற்றுத்திறனாளிகள் சென்று வரக்கூடிய வகையில் கட்டமைப்போடு இல்லை. பண் அப்பையில் அவங்க பரிந்துரைக்கிற புத்தகங்களை நான் தொகுத்துக்கிட்டு போய் புத்தகங்களை புத்தக கண்காட்சிகளுக்கு வாங்க செல்வது உண்டு. எனக்கும் யாராச்சும் துணையாளர்கள் வருவாங்க, அவங்கள வச்சு தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். துணையாளர்கள் இல்லாட்டி அந்த புத்தக கண்காட்சிக்கு என்னால் போகவும் முடியாது. இதுவரையும் என் குடும்பத்தினர் பெரிதும் உதவிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழலில் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நான் இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். புத்தக கண்காட்சியில் என்னை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் கையில் ஒரு பெரிய லிஸ்ட்டு ஒன்று வச்சுருப்பேன். அப்படி ஒரு ஐந்து ஆண்டுகளாக நம்ம நண்பர்கள் பரிந்துரைத்து வாங்க இயலாத புத்தகங்களோட எண்ணிக்கை இன்றைக்கி முந்நூற்றி ஐம்பதை கடந்திருக்கிறது அப்படிங்கிறது மிகவும் வருந்தத்தக்க ஒரு விஷயம். அப்பையில் புத்தக இந்த பட்டியலை பார்த்துட்டு சிறப்பாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சரி நாங்கள் வாங்கி தர்றோம், நீங்கள் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. சரி, நானும் வழக்கம் போல் அவங்க யதார்த்தமாக கேட்க நான் பதார்த்தமாக கொடுத்துட்டு போயிடுவேன். இதே போல் காட்சி தான் புதுக்கோட்டை புத்தக திருவிழாவிலையும் ஏற்பட்டுச்சு. புத்தக திருவிழாவில் வாங்கிட்டு இருந்தேன். அப்பையில் Pudukkottai success book stop sorry book shop owner அவர் வந்து கேட்டிருந்தாப்புல, அந்த லிஸ்ட்டை கொடுங்க, நான் நாளைக்கே வாங்கி தர்றேன் அப்படின்னாரு. ரெண்டு நாளில் வாங்கி தரேன்னாரு. சரி, எனக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே சிரிப்பாக இருந்தாலும் அதில் ஒரு இரநூறு புக்கையாவது என்னால் வாங்கி தர முடியும் அப்படின்னாரு. ஆனால் எனக்கு தெரியுமே, ஒரு ப ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம இது பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் பல புத்தகங்கள் இன்றைக்கி பதிப்பிலே இல்லாத புத்தகங்கள். சரி அப்படின்ட்டு நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு நாளை கூப்பிட்றேன்னாரு. சரி கூப்பிடல. சரி, வழக்கம் போல் எல்லா புத்தக கண்காட்சியிலையும் என்ன நிகழுமோ அதே தான் இங்கேயும் நிகழ்ந்திருக்கு, அதனாலன்ட்டு நானும் விட்டுட்டேன். ஆனால் ஒரு ரெண்டு வாரம் கழித்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இருந்தார். நான் புத்தகங்கள் வாங்கியிருக்கேன், ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது ஒரு நிகழ மறுத்த அற்புதம் போல தான் இருந்துச்சு. அது நிகழ்ந்துருச்சு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த அற்புதம். அப்புறம் சரின்ட்டு அந்த புத்தகங்களை நான் போய் வாங்கி வந்திருந்தேன். அதனால் புதுக்கோட்டை சக்ஸஸ் புக் ஷாப் ஓனருக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். கஷ்டப்பட்டு அவர் வாங்க முயற்சி செய்து வாங்கியிருக்கிறார். முக்கியமாக வானதி பதிப்பகம், தமிழ் புத்தகாலய நூல்கள் சிலவற்றையெல்லாம் நமக்கு வாங்கி அனுப்பியிருக்கிறாரு. இந்த புத்தகங்கள் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் பதிப்பில் இருக்குமான்னு தெரியாது, அல்லது பதித்த புத்தகங்களும் நல்ல நிலையில் இருக்குமான்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கண்டிஷனில் தான் நம்ம இந்த புத்தகங்களை எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அறிமுகத்துக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சொல் பார்வையற்றோருக்கு வந்து இணையமும் கணினியும் வந்த பிறகு தான் அவங்க புத்தகங்களை, பெருவாரியான புத்தகங்களை பற்றி வாசிக்க தொடங்கினாங்க. இல்லாட்டினா அவங்க கல்வி புலத்தில் சொல்லக்கூடிய புத்தகங்கள் அல்ல வானொலி இவற்றில் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட பல சில புத்தகங்களை பற்றி மட்டும்தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தபோது, இந்த கணினி வந்த பிறகு பல எழுத்தாளரோட வலைதளங்கள், சமூக ஊடகங்கள்லாம் நம்ம படிக்கும்போது இப்படிப்பட்ட புத்தகங்களாக இருக்குதா, அதெல்லாம் சரி வாங்கலாம் படிக்கலாம் அப்படின்னு நினச்சி அவங்க வாங்க போகும்போது தான் இங்கே அதிர்ச்சி காத்திருக்கிறது. என்னென்னா அந்த புத்தகங்களை பலவும் இன்றைக்கி பதிப்பில் இல்லை. அந்த நூலை, ஏன்னா அச்சு புத்தகங்களோட பிரச்சனை அதுதான். குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது விற்று தீர்ந்துருச்சுன்னா திரும்ப பதிப்பு பதிப்பில் இல்லாததும் அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்போல அப்படித்தான் நம்ம நண்பர்கள் சொன்ன மீபா சோமு, நல்ல பெருமாள், ஐசக்கு, அதே மாதிரி ஆர்ஜே ஜேக்கப், இப்படி பலரோட நூல்களையெல்லாம் அவங்க பரிந்துரைத்திருக்காங்க. ஐக்கன் போன்றவர்களோட நூல்களெல்லாம் பரிந்துரைச்சிருக்காங்க. அப்போல்லாம் அந்த நூல்களெல்லாம் இப்போதைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத சூழலில் தான் இருக்குது. இவங்கெல்லாம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளிவந்த பல புத்தகங்கள் தான். அதில் அதுவே இன்றைக்கி கிடைக்காத ஒரு சூழலில் இருக்குது. சரி, அப்படிப்பட்ட சூழலில் இப்படிப்பட்ட புத்தகங்களை வாங்கி தந்த Pudukkottai success book shop ஓனருக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம நேரடியாக என்னென்ன புத்தகங்கள் வாங்கியிருக்கோம், அதோட அறிமுகம், அதை பற்றி நம்ம நேரடியாக பார்க்க போயிடலாம். இப்போ நம்ம இன்றைக்கி வந்து அகிலனோட புத்தகங்கள், வெண்ணிலாவோட சில புத்தகங்கள், நீல பத்மநாதன் புத்தகங்கள் மற்றும் ஸ்டாலின் ராஜாங்கம் அவருடைய ஒரு ஒன்பது புத்தகங்களோட அறிமுகம் அறிமுகங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இன்னும் இதில் சொல்லாத சிலரோட புத்தகங்கள் இருக்குது, அதில் இருந்து தொடங்குவோம். இப்போ ஃபஸ்ட்டு புத்தகமாக பார்க்க போகிறது கண்ணதாசனில் கண்ணன். கண்ணதாசன் அப்படிங்கிற பேரே தெரிஞ்சிருக்கும். கண்ணன் மீது பற்று கொண்ட காரணமாகத்தான் அவர் கண்ணதாசன் அப்படிங்கிற பேரை வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போல அவருடைய பாடல்களில் கீதையோட சாரங்கள்லேருந்து எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முனைவர் கணேசன் அவர்கள் தொகுத்து இந்த நூலை வெளியிட்டிருக்கிறாரு. ஆய்வு போல நோக்கில் வெளியிட்டிருந்தாலும் இது அந்த சுமை இல்லாமல் படிக்கிற மாதிரி இருக்குன்னு பின்னட்டையில் சொல்லியிருக்காங்க. இந்த நூலை பற்றி பலரும் பலவாறு சொல்லியிருக்கிறாங்க, பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம். அதனால் பார்த்துக்கோங்க. இந்த நூலையும் நம்ம நண்பர்கள் பரிந்துரைத்திருந்தாங்க, அதனால தான் நம்ம வாங்கியிருந்தோம். அதே மாதிரி நமக்கு வந்து நூல்களை பரிந்துரைக்கும் போது, நம்ம நண்பர்கள் பரிந்துரைக்கும் போது எனக்கு இந்த நூல்கள் பிடிக்காது அப்படிங்கிறதுனால வாங்குறதெல்லாம் கிடையாது. நம்ம நண்பர்கள் எல்லாரும் படிக்கணும்னு விரும்புகிறாங்கன்னா நம்ம அந்த அது எந்த இது சார்ந்த நூலாக இருந்தாலும் எனக்குன்னு சில ரசனைகள் இருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி அவர்கள் எந்த நூலை படிக்க விரும்புனாங்களோ அந்த நூலை நம்ம வாங்கி மின்னூலாக மாற்றி தருவது நம்மளோட கடமைங்கிறதுனால அதில் எந்த ஒரு மறுப்பும் சொல்கிறது கிடையாது. இது வந்து பிரம்ம ரகசியம். இது வந்து நல்ல பெருமாள் அவர் எழுதின நூல் தான். பிரம்மம்னா என்ன, அந்த தத்துவத்தை இந்து ம ஞான மரபோட தத்துவங்கள் சிலவற்றையெல்லாம் சொல்வதாக பல நாயன்மார்கள், ஆழ்வார்கள் அவங்களோட கருத்துக்களின் அடிப்படையில் இந்த இவையெல்லாம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு இதில் சொல்லியிருக்கிறாரு. அறிமுகம் இணையத்தில் பெருசாக இல்லை, அதனால் இருந்தாலும் நான் உள்ள படித்த சில பக்கங்களை பார்க்கும்போது எனக்கு அது புலப்பட்டுச்சு. அதனால் அதை உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன். இந்த ரெண்டு நூலுமே வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற நூல் நீல பத்மநாதனோட பகவதி கோயில் தெரு. தெய்வத்தை, அதாவது பகவதி அம்மனை முன்வைத்து, அதாவது அந்த தெய்வத்தின் மீது பழியப்பட்டு அதை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் தான். அவங்களோட வாழ்க்கையில் பகவதி அம்மன் எத்தகைய பங்கு வகிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான சில ஒரு அன்றாட வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளோட இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். நீலபத்மநாதனை பற்றி படிக்கும்போதும் நிறையா விஷயங்கள் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அவரோட பல நாவல்கள் அப்போ இல்லை சர்ச்சைகள் எல்லாம் நிறையா இருந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடிஞ்சிச்சு. இவரோட படைப்புகள் யாரையோ குத்தி காட்டுற மாதிரி இருந்தால் அதில் அடிதடியில் வந்து முடிஞ்ச கதைகள், இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி அவரோட படைப்புகள் எல்லாமே பெரும்பாலும் அனுபவம், அவர் அந்த ஒரு நடுத்தர வர்க்கத்தோட வாழ்க்கையை பற்றி கூறுவதாகத்தான் தொடர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக அவரோட இன்னொரு நாவல் போதையில் கரைந்தவர்கள். இப்போ நம்ம அசலை தே புறக்கணிச்சிட்டு பொய்மை பொய் போல இருப்பதை பற்றி தான் நம்ம நெ- நிறையா விரும்புகிறோம் அப்படின்லாம் பின்னாடி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது இன்னும் எதை எதை பற்றியெல்லாம் பேசுது அப்படிங்கிற இதை பற்றியான அறிமுகம் பெருசாக இணையத்தில் இல்லை. இருந்தாலும் நம்ம படிச்சுட்டு இதை பற்றியெல்லாம் நம்ம பேசலாம். அதனால் இந்த நூலையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நூல் அகிலனோட சில நூல் வரிசைகளை நம்ம பார்க்கலாம். முக்கியமாக அகிலன் புதுக்கோட்டை பெருங்களூரை சேர்ந்தவர். அவரோட படைப்புகள் அவர் வாழ்ந்த காலத்தில் அதிகமாகவே கொண்டாடப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி அந்த படைப்புகளுக்கு மதிப்பு என்ன அப்படின்னு நான் தெரியலனா இருந்தாலும் இது வந்து அவளுக்கு அப்படிங்கிற ஒரு நாவல் பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் இந்த புத்தகங்கள் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாளில் தான் வரையும் தான் இருக்கும். ஈரோட்டில் வானதி பதிப்பகத்தை சேர்ந்தவங்க வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டுரும்போது நீங்கள் சொன்ன புக்கெல்லாமே இருக்குது, ஆனால் அதை படிக்கிற நிலையில் இல்லை, எல்லாமே தொட்டால் உதிர்ந்து கொட்டுற மாதிரி இருக்குதுலாம் சொல்லியிருந்தாங்க. சரி, இது வந்து இப்போ தமிழ் புத்தகாலயம் வெளியிட்டிருக்கிறாங்க இந்த நூல். இதில் சில கடிதங்கள், நாலு பேரோட கடிதங்கள் அடிப்படையாக வச்சு இந்த நாவல் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றியான அறிமுகம் இல்லை. இதுக்கு பின்னட்டையில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இவர் என்னென்ன விருதுகள் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியானதான் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட இவருடைய பொன்னுலகம் போன்றவையெல்லாம் ஐம்பதாயிரம் பிரதிகள் வி விற்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கும்போது வியப்பாக இருக்குது. பல இதுவும் திரைப்படமாக வந்திருக்கிறது. இது வந்து கொள்ளைக்காரன், இதுவும் இது வணிகத்தை பற்றியான அதில் நடக்கக்கூடிய பித்தலாட்டங்கள் அதை பற்றியான நாவல்னு நான் நினைக்கிறேன். உள்ளே படித்து பார்க்கையில் சில விஷயங்கள் மட்டும்தான் புரிய வந்துச்சு. அதனால் இன்னும் இதை பற்றியான அறிமுகம் பெருசாக இல்லை. நீங்கள் பார்க்குறீங்க இந்த முதல் பக்கங்கள்லாம் எவ்வளோ தூரத்துக்கு தெளிவாக தெரியுது அப்படின்னு தெரியலை. அதனால் இதெல்லாம் பின்னாடியும் அதே மாதிரி வழக்கம் போல் அவரோட அறிமுகம் மட்டும் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பல இவருடைய பல நாவல்கள் திரைப்படமாக வந்திருக்கு. முக்கியமாக பாவை விளக்கு, அவரோட குலமகள் ராதை அவரோட நாவலை தழுவிய படமாக வந்திருக்கு. அதே மாதிரி எம்ஜிஆர் நடித்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் கயல்விழி நாவலை தழுவித்த படமாக வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அப்போ எவ்வளோ தூரத்துக்கு அந்த காலகட்டத்தில் அவர் மிகச்சிறந்த ஆளுமையாக அல்லது பொது சமூகத்தில் தாக்கம் செலுத்துபவராக இருந்திருக்கிறார் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. முதல் ஞானபீட விருது பெற்றிருக்கிறாரு. இன்றைக்கி அவரோட படைப்புகளை படிக்கும்போது ஒரு வித நகைப்புகள் வர்றது வர்றது இயல்பு தான். இருந்தாலும் அன்னைக்கு அவர் கொண்டாடப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. இது துணைவி அப்படிங்கிற பற்றியான துணைவி அப்படிங்கிற நாவல் பார்க்க முடியுது. முக்கியமாக ரெண்டாயிரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ஐம்பதுகளில் லட்சியவாதம் அது தொடர்பான கருத்தோட்டங்கள் இருந்தபோது இவரோட படைப்புகள் அந்த லட்சியவாத மனிதர்களை படைத்து காட்டுவதாகத்தான் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இது வந்து பெண் இவருடைய முதல் நாவல். நாராயணசாமி ஐயர் விருது பெற்றிருக்கக்கூடிய ஒரு நாவல். இது வந்து இராணுவத்திற் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுற கணவன், அதை வந்து பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போகிற மனைவி சந்தானம் வக்சலா அப்படிங்கிற ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த இதுதான் கருத்து போராட்டம். அப்புறம் கடைசியில் வக்சலா அதை புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வர்றாங்க. வந்து அவங்களும் சுதந்திர போராட்டத்தில் எப்படியெல்லாம் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இது அகிலனோட பெண், இவரோட முதல் நாவல். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது அவரோட இறுதி நாவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து வெளிவந்தது தான் இந்த வானமா பூமியா இந்த நாவல். இது சென்னை வாசிகளோட அந்த குடியிருப்பு, அந்த சிக்கல்களை பற்றி, சென்னைங்கிறது வளர்ந்து வந்த வ வந்துக்கிட்டே இருக்குது. அப்பையில் அந்த குடியிருப்பு அதை பற்றியான பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதை வந்து எழுதிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு உடல்நல குறைவு, அதனால் பெருசாக எழுத முடியாத போது அவரோட இறுதி அத்தியாயத்தை கீவா ஜெகநாதன் அவரோட வழிகாட்டுதலின் பேரில் அவரோட மகன் கண்ணன் அவர்கள் எழுதி முடித்ததாக நம்ம பார்க்க முடியுது. இது இதுவும் தொலைக்காட்சிகளில் தொடராக வந்திருக்கு. இவரோட பல நாவல்கள் வந்து வானொலிகளில் நாடகமாக வந்திருக்கு அப்படின்லாம் பார்க்கும்போது வியப்பாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்டாலின் ராஜாங்கம் அவருடைய பல நூல்கள் இருக்குது நம்மகிட்ட. முக்கியமாக அவர் என்னோடது ஆசிரியரும் கூட, அமெரிக்கன் கல்லூரியில் நான் படிக்கும்போது எனக்கு அவர் வந்து தமிழ் இலக்கியம் எடுத்தார். இப்போ இது இன்றைக்கி தலித்திய ஆய்வுச் சூழலில் முதன்மையான குரலாக ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்களது குரல் ஒலித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இது முக்கியமாக ஆரிய உதடு உனது, திராவிட உதடும் உனது, சினிமாவை பற்றி பேசுகிறது. முக்கியமாக சினிமா, அது தொடர்பான விமர்சனம், சினிமாவில் வைக்கக்கூடிய சமூக நீதி கருத்துக்கள் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் எப்படிப்பட்டது, அது எல்லாமே ஒரு உயர்தட்டு வர்க்கத்தில் உயர் ஜாதியினரோட பார்வையில் தான் வைக்கப்படுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதில் நிறுவி இருக்கிறாரு. எனவே இந்த நூல் சினிமாவை பற்றி மட்டும் ஒரு நான்கு நூல்கள்கிட்ட நம்ம வாங்கியிருக்கிறோம்னு நினைக்கிறேன். அடுத்த நூலாக நம்ம பார்க்கக்கூடியது இந்திரன் கலையும் வாழ்வும். முக்கியமாக த பாபா பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த தினமான அந்த அக் ஏப்ரல் மாதத்தில் அதை வந்து ஒரு தலித்திய மாதமாகவே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக வேர்கள் விருது வழங்கும் விழாவும் நடைபெறுகிறது. அதில் நீலம் பண்பாட்டு மையம் அதை முன்னெடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்திரனுக்கு அந்த விருது வழங்கப்பட்டது. அப்பையில் அதை அவரை பற்றியான பல ஆளுமைகள் எழுதிய கட்டுரைகள் தொகுக்கப்பட்டு நூலாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு கட்டுரையை கூட தாய் மின்னிதழில் படிச்சிருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ இந்திரன் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் பரப்பில் தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டு இருக்கிறாரு. பலதரப்பட்ட மனிதர்களோடு தொடர்ச்சியாக பழகியிருக்கிறாரு. எந்த ப பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறார். எங்கு சென்றாலும் இலக்கியம் சார்ந்து அங்கே எத்தகைய இலக்கிய செயல்பாடுகள் நடக்கிறது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிறார். வெறுமனே அவர் இலக்கியவாதி மட்டுமல்ல, விமர்சகர், ஓவியர். அப்பையில் அவருடைய அட்டைப்படங்கள் அது தமிழ் புத்தக உருவாக்கத்திற்கு எத்தகைய பண்பாட்டு தளத்தில் எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பலரோடும் பழகக்கூடியவர், இளையவர்களையும் கூட இன்றைக்கும் புதியவர்களையும் அவர் உச்சி நுகர்ந்து பாராட்டக்கூடியவராக தொடர்ச்சியாக இருக்கிறார். அவரோட கவி அண்மையில் கூட அவரோட கவிதைகளை வந்து காப்புரிமையற்ற கவிதைகளாக வெளியிட்டிருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இப்படி சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற இந்திரனை பற்றியான ஒரு ஆவணமாக அந்த நூல் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது எண்பதுகளில் Tamil cinema. Tamil cinema ஒரு முக்கியமான ஒரு தாக்கத்தை அல்லது பாதிப்பை அல்லது தமிழ் பண்பாட்டு அசைவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு அது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அப்பையில் அந்த பண்பாட்டு இயக்கத்தில் தலித்துகள் அதில் ஒடுக்கப்பட்டாங்க அல்லது ஒடுக்கப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிற விஷயங்களை பற்றி சொல்லும்போது, இல்லை பல முக்கியமான சினிமாவின் இயக்கங்களுக்கு அவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற நோக்கில் இந்த புத்தகமானது பேசுகிறது. எனவே இதுவும் இந்த புத்தகத்தையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் ஜாதி இன்று. பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதி இருபதாம் நூற்றாண்டுகளில் பிராமணர் அல்லாதார் இயக்கம் அப்படின்னு ஒன்று மிகப்பெரிய அளவில் வந்திருந்த அந்த காலகட்டம் அது. ஆனால் இறுதியில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு அது ஜாதியை ஒழிக்காமல் அது ஒரு குறிப்பிட்ட இடைநிலை ஜாதிகளுக்கான ஒரு அதிகார மையமாக மாறி போன பிறகு இருபத்தி ஓராம் நூற்றாண்டு தலித்துகளுக்கான அரசியல் கட்டமைப்புக்கான ஒரு ஆண்டாக மாறுகிறது அப்படிங்கிறத பற்றி அதை பற்றியெல்லாம் விரிவாக பேசக்கூடிய ஒரு நூலாகத்தான் இந்த நூல் இருக்குது. அதனால் இதையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்த நூலாக சிந்திக்கும் வாயில்கள், அயோத்திதாசரை பற்றியான அவரோட சிந்தனையை நம்ம எப்படியெல்லாம் பார்க்கணும், அவரை எப்படி நம்ம ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் ஆய்வு செய்யணும் அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றியான கதவுகளை திறப்பதாக இந்த நூலும் இருக்குது. குறுகுல ஒரு பெரிய நீண்ட பேட்டி, அவரோட பேட்டி இருந்துச்சு. அதுல எல்லாம் இதை பற்றி விரிவாகவே பேசியிருந்தார். இப்போ இல்லை ஒரு தலைவரோட பேரை பொறிக்கிறதுல மட்டும் முக்கியத்துவம் இல்லை. அவரை அந்தந்த இடத்துக்கு கட்டடத்துக்கு பேர் வைக்கிறது, சாலைக்கு பேர் வைக்கிறாங்கன்னா அவரோட சிந்தனையை நாம் எந்த தளத்தில் எடுத்துகிட்டு போகிறோம் அதுதான் முக்கியம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த புத்தகம் பே இந்த புத்தகத்துக்கு பின்னட்டையில் அதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம அதான் பார்க்குறோம். இப்போ அந்த புத்தகத்தையும் நம்ம வாங்கியிருக்கோம். அடுத்ததாக Tamil cinema புனைவில் இயங்கும் சமூகம். இப்போ Tamil cinema எத்தகைய சினிமா, அதாவது ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அல்லது Tamil cinema ரசனை எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி இதில் பேசுகிறாரு. ஒரு சினிமாவை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றியும் இதில் பேசியிருக்காரு. அப்போ இல்லை இது பல இயக்குநர்களுக்கு பாடமாக இருக்கும் அப்படின்லாம் ரஞ்சித் வந்து இதில் பாராட்டு உரையெல்லாம் வழங்கியிருக்கிறாரு. இதையும் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் பின்னட்டையில் இருக்குது. சரி, அடுத்ததாக நிஜ நிஜம் நிழல் சமூகம். இதை பற்றி இது வந்து இதுவும் சினிமாவை பற்றியான ஒரு கட்டுரை தான். இப்போ ஒரு வணிக சினிமா எதை நோ விரும்பும்னா வணிகத்தோட வெற்றிக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் விரும்பும். அப்பையில் த தலித்துகளுக்காக ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் எடுக்கப்படுற சினிமாவோட ஆங்காங்கே த தென்படக்கூடிய சின்ன சின்ன புள்ளிகள் அது ஒடுக்கப்பட்டவர்களை மிகச்சிறப்பாக காட்சிப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு பல விஷயங்களை பற்றி இந்த பின்னட்டையில் நம்ம பார்க்க முடியுது. எனவே இந்த நூலையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். எப்படி இதெல்லாம் சினிமாவை பற்றி புதிய கோணத்தில் பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அதனால் அந்த நூல்கள் வாங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக புதியன புகுதல் சிவகாமி அவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதே வேர்கள் விருது வழங்கப்பட்ட போது அவரை அவரது புதினங்கள், படைப்புகளை மையமாக வச்சு தொகுக்கப்பட்ட கட்டுரைகள் இதில் இருக்குது. சிவகாமி அவர்கள் மிகச்சிறந்த ஆட்சி பணி, இந்திய ஆட்சி பணியாளராக இருந்திருக்கிறாங்க, அரசியல்வாதி, இப்படி இன்னும் பல இயக்கங்களில் செயல்பட்டவர். தலித்திய பெண்ணிய குரலாகவும் ஒலித்திருக்கிறார். எனவே அவருடைய இந்த நாவல்கள், படைப்புகள் எப்போ எத்தகைய தன்மை உடையதுன்னு பலதரப்பட்டவரிடம் கட்டுரைகள் வாங்கி இது இது நூலாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதான் இந்த நூலை நம்ம பார்க்குறோம். அப்போ அப்புறம் இறுதியாக வைத்தியர் அயோத்திதாசரோட சித்த மருத்துவம், அது தொடர்பான பார்வையை முன்வைக்கிறது இந்த நூல். முக்கியமாக சித்த மருத்துவம் என்பது சமன் ச பௌத்த சமயங்களுடைய ஒரு மருத்துவ முறை தான். இது எப்படி பிற சமயத்தால் அது களவாடப்பட்டது அப்படிங்கிற பல விஷயங்களை ஆதாரபூர்வமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். எனவே இந்த நூலையும் நாம் வாங்கியிருக்கிறோம். இப்போ இறுதியாக இவை எல்லாமே நீலம் பதிப்பகத்தோட நூல்கள் தான். நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு மூன்று நூல்கள் இருக்கிறது. இது ஆதியில் சொற்கள் இருந்தன. இது வெண்ணிலாவோட ஆ வெண்ணிலாவோட புத்தகம். முக்கியமாக இன்னைக்கு ஆ வெண்ணிலா அவர்கள் நாவலாசிரியராக, பண்பாட்டு ஆய்வாளராக பல ப பரிணாமங்களை எடுத்திருக்கிறாரு. தொடக்க காலத்தில் எழுதிய ஒரு கவிதை நூல் தான் இது. வந்து எனக்கு வந்து முதுகலை, நான் முதுகலை படிக்கும்போது எனக்கு பாடமாக இருந்துச்சு. இதில் பல கவிதைகளும் சிறப்பாக இருக்கும். ஒரு அந்த கல்லூரி படித்த காலகட்டங்களை நினைவூட்டுவதாக இந்த புத்தகத்தை நான் பார்க்கும்போதே எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நான் அப்பையிலே இதை மின்னூலாக மாற்றி வச்சுருந்தேன். ஆனால் என்னென்னா தவற விட்டுட்டேன். அதாவது சரியாக மின்னூலாக மாற்றவில்லை அப்பையில் அப்பையில் இருந்த ஸ்கேனர் வசதியில் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சில் இதில் ஒரு துண்டை கட்டி கொண்டு குழந்தையால் உடனடியாக அம்மா மாற முடியுது, ஆனால் அம்மா குழந்தையாக மாற முடியாமல் அம்மாக்கள் தான் தவிக்கிறாங்கிற மாதிரியும், அப்புறம் ஒரு பெண் வெளியில் போயிட்டு வந்து உடை களையும் போது என்னென்னலாம் அந்த இருட்டுக்குள்ளே கலண்டு விழுகுதுன்னு சொல்லக்கூடிய அந்த கவிதையும் சிறப்பானதாக இருக்கும். ப பார்வைகள், உரசல்கள், தீண்டல்கள், இப்படி பல விஷயங்களும் அது அவற்றையெல்லாம் இருள் வந்து அள்ளிக்கொள்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு அதான் வெண்ணிலாவோட கவிதைகள் ஒரு இயல்பாக அன்றாட நிகழ்வை கொஞ்சம் புதிய கோணத்தில், ஆனால் ஆனால் ஒன்றும் கஷ்டப்பட்டு சிந்திக்க வேண்டியதில்லை, அன்றாட நடக்கிறத வந்து அவ்வளோ எளிமையாகவும் மிகச்சிறப்பாகவும் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக இது வந்து இசை குறிப்புகளால் நிறையும் மைதானம். அந்த புத்தகம் வந்து அன்பனிலா பதிப்பகம் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அகனியில் கிடைக்குது. இதுவும் அவருடைய கவிதை தொகுப்பு தான். துரோகம், வலி, மௌனம் போன்றவற்றையெல்லாம் கவிதையாக படிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கவிதை தொகுப்பை நம்ம வாசித்து பார்த்ததில்ல, இருந்தாலும் இதையும் வாங்கியிருக்கிறோம். அடுத்ததாக ஆ வெண்ணிலாவோட முதல் கவிதை தொகுப்பு நீரில் அலையும் முகம். அதாவது வேலைக்கு போகிற பெண்களோட வழிகள், இப்படி எல்லா எல்லாவற்றையும் பற்றியும் மிகச்சிறப்பாக எழுதியிருக்காங்க. அதுக்கு ஒரு சான்று கூட பின்னாடி கவிதை கொடுத்துருக்குறாங்க.
எனது எத்தனை உடைகளில் ம மன பூச்சிகளை பூசினாலும் கூட இந்த தாய்மையின் வாசம் உள்ளே க கசிந்து கொண்டிருக்கிறது. அப்பையில் அந்த வேலை நெருக்கடி, அப்பையில் குழந்தைக்கு பால் ஊட்டுறதுக்கு பதிலாக அந்த பால் கட்டி போய் அதை போய் அந்த இது க கழிவறையில் அந்த பீ பீச்சி விடும்போது அப்பையில் அது ஒரு குழந்தையோட பிரிவை தருது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் இந்த கவிதை பேசுது. கவிதையாக நீங்கள் படிக்கும்போது இன்னும் சுவ சுவாரஸ்யமாக இருக்கும். என்னால் அதை மனப்பாடம் பண்ண முடியலை, நான் சும்மா வாசித்து பார்த்தேன், அதோட வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் இதுலேயும் நிறைய கவிதைகள் மிகச்சிறப்பாக இருக்கும். அப்புறம் போன வாட்டியே போன புத்தக அறிமுகத்திலே நம்ம நிறையா புத்தகங்கள் பார்த்துருக்கலாம். அதெல்லாமே அதில் வெண்ணிலாவோட தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதைகளும் சில ஒரு பெரிய தொ தொகுப்பு நம்மகிட்ட இருக்குது. துரோகத்தின் நிழல்னு நினைக்கிறேன். அதனால் இவையெல்லாம் நாம் வாங்கியிருக்கோம். இதுதான் இன்றைய புத்தக அறிமுகம். அடுத்த நல்லதொரு புத்தக அறிமுக நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.